Nextgen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜே தமிழ் செல்வனின் அன்பு வணக்கங்கள். இப்போ வந்து மிதுன ராசினி மிதுன ராசி, புதனோட மிதுன ராசி ஆவணி மாத பொது பலன்களை மிதுன ராசிக்கு பார்ப்போங்க. மிதுன ராசி அதாவது புதனோட ராசி. புதன் வந்து அறிவு கிரகம். அதனால வந்து எப்பயுமே மிதுன ராசிக்காரங்க எடுத்தங்கவுத்தன்னு செயல்பட மாட்டாங்க. எந்த ஒரு அமைப்புகளாக இருந்தாலும் யோசனை பண்ணி ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி அதை வந்து முழுமையா அறிவை வந்து முழுமையா பயன்படுத்தி அதை வந்து நல்ல விதமா செயல்படக்கூடிய மிதுன ராசிக்காரங்க. இப்ப மிதுன புதன் வந்து இரண்டாம் இடத்திலேயே இருக்கிறாரு. புதன் வந்து அறிவா பேச பேசக்கூடிய கிரகம். ரெண்டாம் இடத்திலேயே வாக்குஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால இன்னும் சாதுர்த்த சாதுர்ணியம், அதாவது என்ன சொல்றது, சாதகமா சாதுரியமா பேசக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ரொம்ப நல்லா இருக்கும். ஆஹ் ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் சுக்கிரன் வந்து இருக்கிறதுனால பண வரவு தன வரவு நல்லாவே இருக்கும். வருமானங்கள் உயரக்கூடிய அமைப்புகள் நல்லாவே நல்ல விதமா இருக்கும். யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அதை நிறைவேற்றக்கூடிய தன்மைகள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்க நல்லா இருக்கும். குடும்பத்துல இருந்து போன மாசம் வரைக்கும் குடும்பத்துல இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து தீரக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாவே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி மூன்றாம் இடத்துல உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் தன்னை ஆட்சி பலமா இருக்கிறதுனால இளைய சகோதரன் சகோதரிகளால் அனுகூலங்கள், ஆதாயங்கள் அதெல்லாம் நல்ல விதமா இருக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள், முதல்ல முயற்சி எடுக்கணும்ல, முயற்சிகள் கண்டிப்பா எடுப்பீங்க. ஏதாவது ஒரு முயற்சிகள் எடுத்து ஆஹ் தைரியமா, ஏன்னா மூன்றாம் இடம் தான் தைரியம், வீரியம், வெற்றி, விஜயஸ்தலம்னு சொல்லுவோம். ஆஹ் தைரியமா ஒரு விஷயத்துல செயல்பட்டு அதை அதுல வந்து வெற்றி அடையக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கண்டிப்பா இருக்குதுங்க. அதே மாதிரி இளைய சகோதரன் சகோதரன் அனுகூலங்கள், ஆதாயங்கள் அது வந்து கண்டிப்பா வந்து இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கும். நாலாம் பாவகம் நாலாம் பாவகத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. சனியோட பார்வையும் வேற வாங்கிட்டு இருக்கிறாரு. அதனால தாய் தாயோட உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருக்கிறது உங்களுக்கு நல்லது. வீடு வாகனம் வாங்கணும் அப்படின்னா இந்த காலகட்டத்துல கொஞ்சம் ஒண்ணுக்கு ரெண்டு முறை யோசனை பண்ணி செய்யறது உங்களுக்கு வந்து நல்ல நல்ல வகையில பலன் கொடுக்குங்க. அதே மாதிரி ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால ஐந்தாம் இடம் வந்து புத்திர பாக்கியம், பூர்வ புண்ணிய பூர்வ ஜென்மம் புத்திர பாக்கியம் ஸ்தானம் சொல்லுவோம், குலதெய்வ ஸ்தானம். அதை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால குழந்தைகளால வந்து நீங்க வந்து கௌரவப்படுத்தப்படுவீங்க. ஆஹ் குழந்தைங்கள் வந்து உங்களை புரிஞ்சுப்பாங்க, நீங்க வந்து குழந்தைகளை புரிஞ்சுப்பீங்க. ஒரு நல்ல ஒரு அந்யோன்யமான சாதகமான சூழ்நிலைகள்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கண்டிப்பா இருக்குதுங்க. அதே மாதிரி ஐந்தாம் இடம் வந்து அதிர்ஷ்டம், நல்ல சிந்தனை, அதெல்லாம் வந்து அதிர்ஷ்டம். என்னதான் ஒரு மனுஷனுக்கு திறமை இருந்தாலும் அதிர்ஷ்டம் செயல்படும் இல்லையா? அதிர்ஷ்டம் இருந்தாதான் ஒரு மனுஷன் வந்து முன்னுக்கு வர முடியும். சரியா? அதனால வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான தன்மைகள்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உண்டுங்க.
அதே மாதிரி ஆறாம் இடம், ஆறாம் இடம் இயல்பா இருக்குது. இயல்பா இருக்கிறதுனால வேலைகள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து சா உங்களுக்கு சாதகமா இருக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உண்டுங்க. அதே மாதிரி சுபக்கடன், அதாவது வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படின்னு சுபக்கடன்கள் உண்டாகக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உண்டு. அதே மாதிரி ஏழாம் இடத்தை குரு பார்க்குறாரு, சனி செவ்வாயும் பார்க்குறாங்க. அதனால வந்து ஏழாம் இடம் கொஞ்சம் ஆஹ் என்ன சொல்ற, கணவன் மனைவி ஸ்தானம் கொஞ்சம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகளோட சமாதானம் ஆகக்கூடிய தன்மைகளா உங்களுக்கு ஏழாம் இடம் செயல்படும் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி எட்டாம் இடம், எட்டாம் இடம் வந்து இயல்பா இருக்கிறாரு. இயல்பா இருக்கிறது இல்லாம சுக்கிரன், சனி சுக்கிரன் புதன் பாக்குறாங்க. ரெண்டு சுபர்கள் வந்து உங்க எட்டாம் இடத்தை பாக்குறதுனால பணம், அதாவது திடீர் அதிர்ஷ்டம், உங்க காசு நீங்க எதிர்பார்க்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருப்பீங்க, கிடைக்கவே இல்லை. திடீர்னு இந்த காலகட்டத்துல அவரே வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் வந்து கண்டிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உண்டுங்க. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணம் வரவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. ராகு இருக்கிறதுனால ராகு எப்பயுமே இருக்கிற இட இருக்கும் இடத்தை வந்து கொஞ்சம் கெடுத்துட்டு தான் பலனை கொடுப்பாரு. அதனால தந்தையோட உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருந்து இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும். ஏதாவது சிறு சிறு உடல் உடல் உபாதைகள் வந்ததுன்னா உடனடியாக மருத்துவர் அணுகி சரி செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி தந்தையால் அனுகூலங்கள் ஆதாயங்கள்லாம் வந்து கண்டிப்பா உண்டு. தந்தை வழி சொத்து ரொம்ப நாளா இழுத்துட்டு இருக்குது, கோர்ட்டு கேஸுன்னு இழுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்துல ச சாதகமா உங்களுக்கு சாதகமா வரக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி பத்தாம் இடம், பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால அதெல்லாம் அதாவது தொழில் தொழில்லாம் கொஞ்சம் சுமாராக தான் போகும். மேற்கொண்டு தொழில்களில் வந்து முதலீடு போ போடுறது வந்து சரியா வராது. அது பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணிக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் சும்மா வந்து பார்க்காம வந்து முதலீடு போட போட்டால் சரி வராது. கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில்கள் வந்து கொஞ்சம் சுமாராக தான் போகும். ஒரு ரெண்டு வருஷம் சனி இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் அப்படியே தான் போகும், கிராஜுவலாக தான் போகும். சரியா? அதே மாதிரி பதினோராம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை செவ்வாய் எட்டாம் பார்வையாக தான் பார்க்குறாரு. அப்படி ஒன்று அந்த ஸ்தானம் வந்து நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. செவ்வாயோட எட்டாம் பார்வை வந்து அந்த அளவுக்கு வந்து கெடுபலன்களை கொடுக்காது. மூத்த சகோதரன் சகோதரிகளால் அனுகூலங்கள் ஆதாயங்கள்லாம் வந்து உண்டு. அண்ணன் அக்கால்கள் வழி உதவிகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி என்னதான் தொழில் டல்லா போனாலும் லாபங்கள் வர வர வேண்டிய லாபங்கள் வந்து கண்டிப்பா வரும். இன்னும் ஒரு நூறுரூவா வர வேண்டிய இடத்துல ஒரு எழுபது எண்பது ரூபாவது கண்டிப்பா வரும். சரியா? அதே மாதிரி பனிரெண்டாம் இடம், பனிரெண்டாம் பாவத்துக்கு சனியோட மூன்றாம் பார்வை இருக்கிறதுனால அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம். இன்னொன்று விரயஸ்தானம்னு சொல்லுவோம்.
இப்போ ஏற்றுமதி இறக்குமதி அதெல்லாம் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் சுமாராக தான் போகும். பெருசாக வந்து எதிர்பார்க்காதீங்க. மேற்கொண்டு முதலீடு எதுவும் போடாதீங்க இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி ஓடிக்கொண்டே சுற்றி கொண்டே இருக்கிற ஆட்டோ, பஸ்ஸு, லாரி ஓட்டுறவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்கிறது நல்லது. ரொம்ப பெருசாலாம் வந்து போகாது. சரியா? அதே மாதிரி பெரியவங்க பெரியவங்க வந்து ஆன்மீக சுற்றுலா போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க பெரியவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக போய் வரக்கூடிய சூழல்கள்லாம் உண்டு. இப்போ நம்ம சொன்னது எல்லாமே பொது பலன்கள் தாங்க. துல்லியமான பலன்கள் வேணும்னா கீழே நம்ம நம்பர் இருக்கும், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.